மீடியா காட்டி என்னுடைய உடன் பிறந்த தம்பி, என் தம்பி தான் இந்த உலகத்துக்கு எங்களை பூரா இந்த சின்னடப்பா திரும்பி பார்க்க வச்சது இந்த மீடியா டிவி தான், மூவேந்திர சேனல். அது என் தம்பி தினேஷ். என் தினேஷுக்கு மிக்க மிக்க நன்றி. என் மனமார்ந்த என்னுடைய குல தெய்வங்கள் அத்தனையும் எங்களை காப்பாற்றுனது என் தம்பி தினேஷ் தான். ஆனால் தொடர்ந்து இது மீடியாவில் போட்டுகிட்டே இருந்திருப்பாங்க எங்கள் தேவேந்திர குல வேளாளரை. நாங்கள் எவ்வளவு அடி முட்டாளாக இருந்தோம்ன்றதை எங்களை வெளி கொண்டு வந்தது என் தம்பி தினேஷ் தான்.
தீர்ப்பை வழங்கியிருக்கு. நீதிமன்றத்துக்கு போனதில் ஒரு மாத இடைக்கால தடையும் கொடுத்துருக்காங்க. மறுவாழ்வுக்கான விஷயங்களை நீங்கள் பண்ணணும்னு இருக்காங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து சட்ட போராட்டம் தொடரும். ரெண்டாவது விஷயம், அனைத்துக்கும் அப்பாற்பட்டு தேவேந்திரர்கள் போராட்ட குலம் முன்னவர்கள்ங்கிறத அந்த சின்ன உடைப்பு நிரூபிச்சிருச்சு. அனைவரும் வந்து இதில் ஒற்றுமையாக இருந்ததுனால இந்த போராட்டம் நமக்கு வெற்றியை தந்திருக்கு. அதை விட வந்து ஊடகத்துறையினர் அனைவரும் அளித்த நன்றி. அந்த ஊடகத்துறையினர் இங்கே வர வரவேற்கு வர வரதுக்கு மிக உறுதுணையாக இருந்த மூவேந்தர் மீடியாவுக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆக்ட் எல்லாத்தையும் எங்களுக்கு சட்டத்தை சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க பண்ணிடலாங்கிறாரு. ஆனால் இந்த நைட்டு நாங்கள் கூட்டம் போட்டு நீதிமன்றத்துக்கு போகலாங்கிற விஷயத்த ஏதோ ஒரு கருப்பாடு அங்கே சொல்லிருச்சு.
ம். அதுதான்.
அது சொன்னதோட விளைவில் இவன் என்ன பண்ணிட்டான், இவனுக்கு நீதிமன்றத்துக்கு போனால் பிரச்சனை ஆயிருமேன்னு அடுத்த நாளே அவன் எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஆயிரம் போலீஸோட இங்கே வந்து இறங்கிட்டான்.
ஆ. ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமையே வந்துட்டான்.
ஆ.
அப்போ இவங்க உடனே நைட்டோட நைட்டு அன்னைக்கு நைட்டே, ஆனால் இந்த பிள்ளைகளுக்கு உணர்த்தி இருக்கு இந்த தெய்வம் வந்து நமக்கு நாளைக்கு நடக்க போகுதுன்னு.
ஆ.
ஆனால் ஊர்க்காரங்களுக்கும் தெரியுது நாளை. குறிப்பா இந்த மூர்த்திங்கிற அமைச்சரை இந்த அரசியலிருந்து அப்புறப்படுத்துறது தான் எங்களோட ஒரே நோக்கம். அவர் இனிமேல் ஒரு காலமும் இனிமேல் அவருக்கு அமைச்சர் பதவி இதோட விடிவு முடிஞ்சு போச்சு அவர் கதை. இனி திமுக அரசுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், நீங்க வேற யாரை வேணாலும் திமுக எங்க தொகுதிக்குள்ள அனுப்புங்க, அவங்கள பாக்குறோம். மூர்த்தியை அனுப்புனீங்க டெபாசிட்டும் உங்க எம்எல்ஏகளுக்கு காலி ஆயிரும். ஏர்போர்ட்ல கொள்ளையடிச்ச பணத்துல ஒரு இருபது சதவீத பணத்தை வச்சு எங்களுக்கு மறுவாழ்வு அமைச்சு கொடுங்க. எண்பதையும் கேட்கல, எண்பது சதவீதத்தை நீங்களே வச்சுக்கோங்க அடிச்சதை, இருபது சதவீதத்தை வச்சு எங்களுக்கு வீடு வாசலை கட்டி கொடுத்தா உங்களுக்கு நாங்க என்னைக்கும் துணை இருப்போம்னு கேட்டுக்கிறேன்.
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
இல்லைங்க ஐயா, நீ வேற ஏக்கா, நீ வேற அசிங்கப்படுத்துற, நீ வேற சும்மா சும்மா இருக்க. நீங்க வேற இல்ல, அதாவது விக்னேஷ் தம்பி தகவல் கொடுத்தான், நான் யாரை வச்சு மூவ் பண்ண முடியும்னு யோசிச்சேன். அண்ணன்ட்ட தகவல் கொடுத்தேன், சரி அண்ணன் பண்ணுவாங்க அப்படின்னு. ஏன்னா இருக்கக்கூடிய விஷயம் எல்லா விஷயத்தையும் எடுக்கிறாங்க, அண்ணனை கொடுக்கணும்னு நினைச்சேன். அண்ணனோட பங்களிப்பு மட்டும் இல்லை, உங்க எல்லாரோட இந்த ஒற்றுமை தான் சரிங்களா. உங்களோட ஒற்றுமையில தான் நமக்கு வந்து இன்னைக்கு வந்து நம்ம வீடெல்லாம் தரமட்டமா இருக்கக்கூடிய இந்த சூழல் வந்து நமக்கு இடைக்காலமா பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா
ஆனால் கேக்குமரனுக்கு இல்லை, கேக்குமரனுக்கு ஏழு ஏழு கோடிகள் நாங்கள் கடன் பட்டிருக்கோம்.
அண்ணே
இப்போ
அண்ணன்ட்ட கொடுத்துருங்க.
அவங்கள கூப்பிட்டு சோறு விடுமா?
மச்சான் கொஞ்சம் ஒரு
உங்களுக்கு நன்றிப்பா,
அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றி.
அனைத்து ஊடகங்களுக்கு நன்றி.
இருப்பா இருப்பா
ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்ததுக்கு மிக்க நன்றிப்பா. இந்த மாதிரி யாரும் எங்களை வீடியோ எடுத்து போட்டு இந்த ஊரவே பேர் வாங்க வச்சீங்க. இதுக்கெல்லாம் முழு காரணம் எங்க அண்ணனுக்கு நன்றிகள், நன்றிகள் பல.
தமிழக ஊடகங்களுக்கு எங்க நெஞ்சார்ந்த நன்றி. இந்த சின்ன உடைப்பு மக்கள் நாங்க கண்டிப்பா நாங்க குலதெய்வம் கோயில இந்த கும்பாபிஷேகம் பண்ண அதுல இந்த ஊடகக்காரங்களுக்காக நாங்க சாமி கிட்ட ரொம்ப வேண்டிக்குவோம். நீங்க எடுத்துட்டு போகாட்டி இது இந்த அளவுக்கு வந்திருக்காது. எங்க எல்லாரோட நன்றியும் சொல்றோம்.
அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றி.
போராட்டம் வாபஸ் பெறீங்களாண்ணே? போராட்டம் வாபஸ் பெறீங்களா?
புதிய தலைமுறை ரொம்ப நன்றி.
போராட்டம் வாபஸ் பண்றோம். ஆனா அரசு எங்களுக்கான நீதிமன்றம் சொல்ற மாதிரி அனைத்து மறுவாழ்வு திட்டங்களையும் கொடுக்கிற வரைக்கும் அனைத்து மாவட்டங்களையும் போராட்டம் தொடரும். அரசுக்கான அந்த நாங்க அழுத்தங்களை வந்து அன்னை நாங்க வந்து அறவழியில எல்லாருக்கும் நாங்க தெரியப்படுத்துவோம். நாங்க ஒட்டுமொத்த தேவேந்திரர்களும் இவங்க கூட இருக்கோங்கிறதுக்கு போராட்டங்கள் தொடரும். இந்த போராட்டம் வாபஸ் பெறும். நன்றி.
ஆமாமா விடுங்கம்மா.
அதே மாதிரி தன்னை தன்னோட தான் உயிர் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி இந்த போராட்டத்தை தமிழ்நாட்டில் இருக்க அனைவரும் திரும்பி பார்க்க வச்சேன். என் அருமை தங்கச்சிக்கும் என் சகோதரியும் இன்னைக்கு உண்மையிலே இவங்க தான். இன்னைக்கு இவங்க உயிர் போயிருந்தா இந்த குழந்தைகளை யார் பார்த்திருப்பா? சரியா? இன்னைக்கு வந்து இன்னொன்னு இந்த பொண்ணு போயிருந்தா இன்னைக்கு யார் பார்த்திருக்க முடியும்? இந்த சமூகத்தை காப்பாத்துறதுக்கு இப்படி ஒரு விடியலை நோக்கி இன்னைக்கு நம்ம இன்னைக்கு இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கோம்னா இதுக்கு காரணம் இந்த இரண்டு சிங்கங்களும் அருமை தம்பி இந்த இடத்துல விக்னேஷ் இல்ல. என்னைக்கு இளைஞர்கள் நினைச்சா விவேகானந்தர் நூறு பேரை கொடுங்க இந்த இந்த நாட்டை மாத்தி காட்டுறேன்னாரு. இந்த சின்ன உடப்ப இந்த பத்து பேர் மாத்திட்டாங்க. இருந்தீங்களே பத்திரிகையாளர்கள், அதாவது போராட்ட காலத்துல இருந்த உணவை சாப்பிட்டுட்டு எங்க கூட பத்திரிகையாளர் இரவு பகலா இருந்தீங்களே, அதுவே போதும்.
காதுல விழக்கூடாது. அதாவது நான் சின்ன பிள்ளை சரிங்களா, உங்க பிள்ளைதான் உங்க பிள்ளை. அதாவது என் பெத்த என் பெத்த தாய் என் அக்கா தங்கச்சி கஷ்டப்படுற இடத்துல நான் வந்து நின்றுருக்கேன், அவ்வளவுதான் சரிங்களா. அதனால
பாப்பா, அவளுக்கு கூச்சமா.
அதாவது சின்னோடப்பு மக்கள், அதாவது என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் வந்து பதிவு செய்கிறேன். அதாவது இந்த சின்னோடப்பு மக்களுக்காண்டி குரல் கொடுத்த ஒட்டுமொத்த மக்களுக்கும், அதாவது கட்சி இயக்கங்கள் கடந்து நம்ம சமூகத்தில் இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் வெளியில அனைத்து மாவட்டங்களிலும் போராட்டத்தை முன்னெடுத்த அனைத்து உறவுகளுக்கும், அனைத்து அண்ணன்மார்களுக்கும், அனைத்து தம்பிமார்களுக்கும் இந்த ஊர் சார்பாக என்னோட சார்பாக வந்து நான் வந்து மனமார்ந்த நன்றி வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லாருக்கும் நன்றி. எங்க எங்க நாங்க சொன்ன அழைப்புகளை ஏற்று எங்க மீடியா பார்த்த அத்தனை தேவேந்திர குல வேளாளர்கள் அனைவரும் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்த அத்தனை பேர் பொதுமக்களுக்கும்
ரெண்டு ஒரு சேனல் தான், இப்போ ரெண்டுமே உங்க சேனல் தான்.
வக்கீல் சேகரன் அவங்க வக்கீல் சார்பாக வந்திருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் எங்க மனமார்ந்த நன்றி. ராஜபாளையத்துல இருந்து பக்கத்துல இருக்க சுத்துப்பட்ட ஏரியா பெண்கள் அனைவரும், சாத்தூர் பெண்கள் அனைவரும்
சாத்தூர் நம்ம பதினெட்டு பட்டி முதல்ல ரவீந்திரநாத் அப்பா பேரை சொல்லுங்க, இந்த வயசுல வந்தாரு.
பக்கம் ஆஹ் திண்டுக்கல் திண்டுக்கல் எல்லா ஏரியா, அவனியாபுரம், ராமங்குளம், குருதவத்தி, கரசங்குளம் அத்தனை பெண்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அத்தனை தேவேந்திர குல பெண்கள் அனைவருக்கும் நன்றி.
ஆமா, எழுதி
அதே போல வேற எந்த ஊர்ல ஒரு சின்ன பிரச்சனைனாலும் சரி, இதே போராட்டம் அவங்களுக்கு நீங்க குரல் கொடுக்கணும், சரிங்களா? ஏன்னா ஒரு ஒரு காரணத்தை நான் சொல்லிடுறேன், நடந்த நிகழ்வை நான் சொல்லிடுறேன்.
இந்த போராட்டத்துக்கு வராதவங்களுக்கு நன்றின்னு சொல்லுங்க.
அதாவது அண்ணா இல்ல ஒரு நிமிஷம், அதாவது ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரனோட இந்த குருபூஜை டயத்துல பத்தாம் தேதி நம்ம மக்கள் இங்க போராட்டம் பண்ணாங்க.
வந்து கெடுத்து விடாம இருந்தாங்களே.
அவங்களுக்கு நீங்க இந்த அடிப்படை உதவி செய்யல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அன்னைக்கு பண்ணும்போது நாங்க வந்து கண்டுக்க மாட்டேன்ட்டாங்க. இன்னைக்கு இவங்க பண்ணும்போது யார் வருவா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. இன்னைக்கு அவங்க எல்லாம் வந்து அது மனசுக்குள்ள வேதனை இருக்கு, அவங்களும் ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதனால இந்த இடத்துல யார் வந்து போராட்டம் பண்ணாலும் சரி, அவங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டிய உங்களோட கடமை. இந்த ஊரு நிக்கும்ன்றதுல நீங்க இருக்கணும். அப்பனா தான் நாளைக்கு உங்களுக்கு ஒண்ணு அவங்க வருவாங்க, பக்கத்துல இருக்க அனைத்து ஊர்களுமே வந்து வருவாங்க.
தாய்மார்கள் உதவி என்னைக்கு இருக்கும் தேவேந்திரர்களுக்கு?
ஆமா, சப்போர்ட் பண்ணுங்க.
அதான் அவ்வளவுதான் முடிஞ்சுடா. கொஞ்சம் கொஞ்சம் தள்ளியே நில்லுங்க. கொஞ்சம் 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 அமைதியா.
வணக்கம். அதாவது மதுரை சின்னோடப்பு கிராமத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களோட இந்த வீட்டை வந்து அகற்றுறதுக்கு எவ்வளோ இது வரைக்கும் நிகழ்வுகள் நடந்தது அப்படின்றத நம்ம கண்கூட பார்த்துருப்போம். இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை இடைக்கால தடை வந்து வச்சிருக்கு. இந்த போராட்டத்தில் ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் மகாசன சபையோட தலைவர் அண்ணன் ராஜ ஜெயக்குமார் அவர்கள்ட்ட இருக்காங்க. அண்ணே வணக்கம். தொடர்ந்து கிட்டத்தட்ட ஏழு நாள் போராட்டத்தில் ஒரு நல்ல முடிவு வந்து தற்காலிகத்துக்கு நம்ம வந்து கிடச்சிருக்கு. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது இந்த போராட்டத்தை வந்து நான் எப்படி பார்க்க விரும்புகிறேன்னா, போராட்டம் ஆரம்பித்த முறை உங்களுக்கு தெரியும், நீங்கள் தான் கூப்பிட்டு சொல்கிறீங்க. இங்கே வாரோம், இங்கே வரப்போ இந்த மக்களோட நிலைமை எப்படின்னா, எப்படியாவது நம்ம அருகாமையில் இருக்கிற நம்ம மாவட்ட அமைச்சராச்சே, நம்ம போய் அவரை போய் பார்த்து இதுக்கு ஒரு நிவாரணம் தேடிடலான்னு நாங்கள் எங்கள் போராட்ட காலத்துக்கு வந்து மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லி இதை எப்படினாலும் நம்ம தடுத்து நிறுத்திடலான்னு நான் வாக்குறுதி கொடுத்து இதே வந்து காளியம்மன் கோயிலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ பேசிகிட்டு இருக்கிறப்ப என்னென்னா, இவங்க வந்து அமைச்சர் மூர்த்தியை பார்க்க போயிட்டாங்க. பார்க்க போன இடத்துல அவர் மூர்த்தி நடந்துக்கிட்ட முறையில் என் வீர மல்லத்திகளே கதிகலங்கி போய் அங்கேருந்து வந்து காரை விட்டு இறங்கி அழுகையோடு தான் வராங்க. அப்போ அழுகையோடு வரப்போ என்ன நடந்துச்சுன்னு கேட்டால், அதெல்லாம் என்னால் வந்து எதுவும் பண்ண முடியாது, நீங்களாம் காசு வாங்கிட்டீங்கல்ல, ஒரு வாரம் டைம் தரேன், பொருளை எடுத்துகிட்டு வெளியே போங்கன்ட்டார். யார்? நம்ம வாக்களித்த, நம்ம வந்து தூக்கி கொண்டாடுற ஒவ்வொரு விசேஷத்துலேயும் வந்து நம்ம ரத்தங்களையும் சொந்தங்களையும் விட்டுட்டு கட்சிக்காரங்கன்னு சொல்லி கூட்டு வர அந்த அமைச்சர் செஞ்ச வேலை. அப்போ அன்னைக்கு நைட்டே என்ன சொல்கிறேன், நாளையிலேருந்து போராட்டத்தை ஆரம்பிச்சிருவோம், நம்ம நீதிமன்றத்தையும் உடனே நாடுவோம்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். அப்போ உடனே இதே லஜபதிராய் ஆஃபீஸில் லெலினை நாடணும் நாங்கள் அப்படிங்கிறதே ஓப்பன் மைக்கில் போட்டு பேசுகிறப்ப அவர் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆக்ட் எல்லாத்தையும் எங்களுக்கு சட்டத்தை சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க பண்ணிடலாங்கிறாரு. ஆனால் இந்த நைட்டு நாங்கள் கூட்டம் போட்டு நீதிமன்றத்துக்கு போகலாங்கிற விஷயத்த ஏதோ ஒரு கருப்பாடு அங்கே சொல்லிருச்சு.
ம்.
அது சொன்னதோட விளைவில் இவன் என்ன பண்ணிட்டான், இவனுக்கு நீதிமன்றத்துக்கு போனால் பிரச்சனை ஆயிருமேன்னு அடுத்த நாளே அவன் எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஆயிரம் போலீஸோட இங்கே வந்து இறங்கிட்டான்.
அதுதான். ஆ. ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டான்.
ஆ.
அப்போ இவங்க உடனே நைட்டோட நைட்டு அன்னைக்கு நைட்டே, ஆனால் இந்த பிள்ளைகளுக்கு உணர்த்தி இருக்குது இந்த தெய்வம் வந்து நமக்கு நாளைக்கு நடக்க போகுதுன்னு.
ஆ.
ஆனால் ஊர்க்காரங்களுக்கும் தெரியுது, நாளைக்கு போலீஸ் வர்றது தெரியுது, செய்ய போகிறான்னு தெரியுதுன்னு. உடனே அன்னையிலேருந்து நம்ம வந்து இந்த இடத்துல தடுக்கிறோம், நிறுத்துகிறோம். தடுக்கிறப்ப அந்த கலெக்டர் அம்மா என்ன சொல்லுது, ஃபோனில் பேசுகிறப்ப பத்து உயிர் போயிடும், டேங்க் மேலே உயிரை துச்சமாக எல்லாம் சொன்னால் செத்தா சாகுறாங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும், ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பணத்தை வாங்கிட்டாங்களேன்னா, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி என் பேரில் நீ அஞ்சு லட்சமும் பத்து லட்சமும் போட்டு அறுபதாயிரமும் எண்பதாயிரமும் கொடுத்து என்னை நீ ஏமாத்திட்டேல, நீ ஏமாத்துனதை எப்படி நாங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது, எங்களுக்கு மாற்று வாழ்வாதார இடம் யார் கொடுப்பா? இது எதையும் செய்யாமல் எங்களை புறக்கணிக்க இந்த அரசு பார்த்ததை அது அதுக்கு காரணம் நாங்கள் தேவேந்திரனா பிறந்துட்டோம். ஏன்னா நாங்கள் தான் அஞ்சு வருஷத்தில் மூணு தடவை காசுக்கு விலை போயிடுறோமே ஓட்டுக்கு. எங்கள் சமுதாய தலைவர்களும் வந்து ஒவ்வொரு அரசியல் கட்சியிலையும் விலை போயிடுறாங்களே. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த தேவேந்திரர்களை எங்களுக்கு தெரியாமல் அடமானம் வச்சிடுறீங்க. அந்த அடமான பொருளாக தானே நாங்கள் இருக்கோம், எங்களை அறியாமலே அடமானம் போடப்படுறோம். அதனால் வந்து இந்த பிரச்சனையை பொறுத்தளவுக்கு போராட்டம் தொடர்ந்து பண்ணணும். இதற்கு முதலில் ஆதரவு கோரி அனைத்து அமைப்புகளும் வந்து நமக்கு கரங் வலு சேர்த்தாங்க. முதல்ல சாத்தூர் பதினெட்டு பெட்டி, இதில் ராஜபாளையத்தில் மறியல் பண்ணி கைதே ஆனாங்க. அனைத்து தேவேந்திரர்களுக்கும் உணர்வு வந்தோன்னு இந்த சங்கரன் கோயிலில் நாளைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. சாத்தூரில் நாளைக்கு பண்ணுறாங்க. இந்த போராட்ட முடிவில் இப்போ நம்மளுடைய நம்மளுடைய நீதிமன்றம் நமக்கு சரியான வந்து தீர்ப்பை வழங்கியிருக்கு. நீதிமன்றத்துக்கு போனதில் ஒரு மாத இடைக்கால தடையும் கொடுத்துருக்காங்க. மறுவாழ்வுக்கான விஷயங்களை நீங்கள் பண்ணணும்னு இருக்காங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து சட்ட போராட்டம் தொடரும். ரெண்டாவது விஷயம், அனைத்துக்கும் அப்பாற்பட்டு தேவேந்திரர்கள் போராட்ட குலம் முன்னவர்கள்ங்கிறத அந்த சின்ன உடைப்பு நிரூபிச்சிருச்சு. அனைவரும் வந்து இதில் ஒற்றுமையாக இருந்ததுனால இந்த போராட்டம் நமக்கு வெற்றியை தந்திருக்கு. அதை விட வந்து ஊடகத்துறையினர் அனைவரும் அளித்த நன்றி. அந்த ஊடகத்துறையினர் இங்கே வர வரவேற்கு வர வரதுக்கு மிக உறுதுணையாக இருந்த மூவேந்தர் மீடியாவுக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துகிட்டு போகிறது நம்ம முதல்ல வந்து ஆரம்பிச்சு விட்டா தானே அது தொடரும். அந்த ஆரம்பம்னு ஒன்று வேணும்ல, பிள்ளையார் சுழின்னு. உடனே தினேஷ் வந்து ஒரு பிள்ளையார், அவன் போட்ட சுழி வந்து இன்றைக்கி சரியாக வந்திருக்கு. அதே மாதிரி இங்கே இருக்கிற ஒற்றுமை வந்து நம்மளை மிகப்பெரிய இடத்துக்கு எடுத்து சொல்லும். நான் மக்களுக்கு சொல்கிறேன், அவங்க வருவாங்க இவங்க வருவாங்கன்னு தயவு செஞ்சு யாரும் இருக்காதீங்க. எந்த கிராமமாக இருந்தாலும் உங்கள் உரிமைக்காக துணிஞ்சு போராடுங்க. நீங்கள் போராடினா மட்டும்தான் நம்ம வெற்றி பெற முடியும். சொன்ன மாதிரி போராடாத இனமும் ஓடாத மானும் வாழ்க்கையில் ஜெயிச்சதா சரித்திரம் கிடையாது. போராட்டம் நமக்கு இருக்கணும். நம்மளை காப்பாற்றுறதுக்கான போராட்டங்கள் வெற்றியை தான் தரும். இனிமேல் தேவேந்திரர்கள் முழிச்சுக்கோங்க. குறிப்பாக இந்த மூர்த்திங்கிற அமைச்சரை இந்த அரசியலிருந்து அப்புறப்படுத்துறது தான் எங்களோட ஒரே நோக்கம். அவர் இனிமேல் ஒரு காலமும் இனிமேல் அவருக்கு அமைச்சர் பதவி இதோட விடிவு முடிஞ்சு போச்சு அவர் கதை. இனி திமுக அரசுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், நீங்கள் வேற யாரை வேணாலும் திமுகவில் எங்கள் தொகுதிக்குள்ளே அனுப்புங்க, அவங்கள பார்க்குறோம். மூர்த்தியை அனுப்புனீங்க டெபாசிட்டும் உங்கள் எம்எல்ஏகளுக்கு காலி ஆயிரும். இப்போ இவர் மூர்த்திக்கு வந்து அஞ்சு எம்எல்ஏ கிடைக்குது அப்படின்னா மூர்த்தி எம் அமைச்சரால் அஞ்சு தொகுதியும் இல்லாமல் போயிடும். நாங்கள் வந்து திமுகக்கு எதிரி இல்லை. இதே நீங்கள் உங்கள் மாவட்ட செயலாளரை மாற்றுங்க, தேவேந்திரர்கள் வந்து ஒத்துக்கிறோம். எங்களை தொடர்ந்து திமுகவில் இருக்கிற எங்கள் கட்சிக்காரங்களுக்கும் மூர்த்தியால் ஆபத்து. மூர்த்தி அவர்கள் இங்கே மாவட்ட செயலாளராக இருந்துட்டு திமுக இருக்க எங்கள் கட்சிக்காரங்களையும் வஞ்சிச்சு அவர் மாவட்ட செயலாளர் இருக்க பகுதியில் தொடர்ந்து எங்கள் எங்களை மக்களை இழிவாக தான் நடத்துகிறாரு. திமுக அரசுக்கு வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை, அவரை நீக்கணும். ஜா மூர்த்தி அமைச்சர் அவர் தானே மாவட்ட செயலாளரும், அவரை இங்கேருந்து அப்புறப்படுத்தணும்.
மூர்த்தி வந்து மூர்த்தி வந்து அமைச்சர்
திமுக நான் திரும்பவும் சொல்கிறேன், திரு தளபதி அவர்கள், தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும் உங்கள் மகன் உதயநிதி அவர்களுக்கும் உங்கள் ரெண்டு பேரோட கனவு நனவாகணும்னா தயவு செஞ்சு மூர்த்தி அவர்களை இங்கேருந்து அப்புறப்படுத்துங்க. ஏர்போர்ட்டில் கொள்ளையடித்த பணத்தில் ஒரு இருபது சதவீத பணத்தை வச்சு எங்களுக்கு மறுவாழ்வு அமைச்சு கொடுங்க. எண்பதையும் கேட்கல, எண்பது சதவீதத்தை நீங்களே வச்சுக்கோங்க அடித்ததை, இருபது சதவீதத்தை வச்சு எங்களுக்கு வீடு வாசலை கட்டி கொடுத்தா உங்களுக்கு நாங்கள் என்றைக்கும் துணை இருப்போம்னு கேட்டுக்கிறேன். இதே சின்ன உடைப்பு வீர மல்லத்திகளை மாதிரியே வீர மல்லர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இனிமேல் அரசியலுக்கு அப்பாற்பட்டு நீங்களாம் சமூகமாக ஒன்றிணையணும். அனைத்து ஊர்களிலும் இருக்கிற இளைஞர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அநேக ஊர்லேருந்து தொடர்பு கொண்டாங்க, அதில் ஆக்கப்பூர்வமாக நிறைய பேர் வந்தாங்க. எங்கே இருந்தாலும் சரி, இந்த போராட்டத்திற்கு வந்தவர்களுக்கும் நன்றி. வராமல் இவர்கள் என்ன போராட்டம் நடத்துகிறானுங்க பாருங்க அம்மா, இவங்களெல்லாம் அடிச்சுட்டு ஓட விட்டு இடத்த பிடிக்குவாங்கன்னு சொன்ன தலைவர்களுக்கு நன்றி. யார் வந்தாலும் வராட்டியும் தேவேந்திரர்கள் இந்திரனோட பிள்ளைங்க, தெய்வத்தை ஒழுங்கா காளியையும் இந்த செல்லாயும் கும்பிடுறோம். எங்களை தெய்வம் கைவிடாது, நீங்கள் கைவிட்டாலும் எங்களை காப்பாத்துனது இங்கே இருக்கிற இந்த காளியாத்தாலும் செல்லாயும் தான். அதனால நாங்கள் தெய்வத்தை கையில் வச்சுக்கிட்டு நாங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவோம். ரொம்ப நன்றி.
வாங்கடா.
இது மைக் இருக்கியா?
சின்னோடப்பு கிராம இளைஞர்கள் சார்பாக இந்த போராட்டத்தை எங்களுக்கு வெற்றி பெற்று கொடுத்த அண்ணனுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை
ஏய், இரு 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 இரு, மைக்க மைக்க பிடி. இரு இரு, மைக்க கொடுத்துட்டு
கால் காலு.
வீடியோ எடுத்துறேன், வீடியோ எடுங்க, அதனால ஒன்றும் இல்லை, எடுங்க.
அன்பான தேவேந்திர சொந்தங்கள் அனைவருக்கும், தமிழகத்தில் இல்லை வெளியில் இருக்கிற எல்லா சொந்தங்களுக்கும் ஒன்று, இந்த போராட்ட களம் ஆரம்பித்த உடனே, தினேஷ் நாங்கள் ஆரம்பித்த உடனே முதலில் இங்கே வந்து களங்கண்டு எங்களுக்கு ஆறுதல் சொன்ன பண்பாட்டு கழக அண்ணன் பாலா அவர்களுக்கு, பரம்பை பாலா அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. அவருடன் வந்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. இந்த விஷயம் கேள்விப்பட்டும் வந்த வழக்கறிஞர் ராஜ்குமார் அவர்களுக்கு நன்றி. அதே போல் வந்து மேலும் அவர் கூட வந்து அவருடைய கட்சி உறுப்பினர்கள், அதே போல் வந்து தம் மண்ணுரிமை கட்சி அந்த பாப்பா அவர்கள் அவங்க வந்திருந்தாங்க. திருச்சியிலேருந்து பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் மலையரசு அண்ணன், இளமான் சேகர் அவர்கள், அவங்கெல்லாம் வந்து எங்கள் கூடயே இருந்து வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நன்றி. அதை விட புலிப்படை மூவேந்தர் புலிப்படை அண்ணன் என் அருமை அண்ணன் பாஸ்கர் அவர்களுக்கும், அவருடன் வந்து ஐங்கரன் அவர்களுக்கும், அவர் கூட சேர்ந்தவங்களுக்கும் எங்களுக்கு நன்றி. இந்த களங்கண்ட வந்து அவர்கள், ஆமாம், அவர்கள் திரு சதனப்பிரியா அவர்களும் சரி, மொத்தம் அவருடைய வந்தவர்களுக்கும் சரி, தம்பி அருணுக்கும் சரி, மற்றபடி வந்து பேரையூர் வட்டாரத்திலிருந்து நம்ம வந்து தேசிங்க ராஜா மற்றும் வந்து மாசவிட நிர்வாகிகள், சாத்தூர் பதினெட்டுப்பட்டியிலிருந்து ஆரம்பத்திலிருந்து எங்களுடன் இருந்த திரு ரவீந்திரநாத் தாகூர் மற்றும் நிர்வாகிகள், கிருஷ்ணபெருமாள் அண்ணன், நேற்று வந்த இருக்கக்கூடிய நாட்டாமைக்கும் சரி, இருக்கக்கூடிய நாட்டாமை மக்களுக்கும் சரி, இன்றைக்கி போராட்ட களத்தில் எங்களுக்காக சிறை சென்ற மலர் அவர்கள் மற்றும் அவருடன் சேர்ந்த ராஜபாளையத்தை அவர்களுக்கும் சரி, இன்றைக்கி சங்கரங்கோயிலிருந்து தொடர்பு கொண்டு நாளைக்கு போராட்டத்தை அறிவித்த சங்கரன்கோவில் நாட்டாமைகளுக்கு முதல்ல நாங்கள் நன்றி சொல்கிறோம். அதே மாதிரி அதே போல் வந்து வாசவனூர்லேருந்து தொடர்பு கொண்டவங்களுக்கும் சரி, இப்பொழுது வந்து நாளைக்கு சாத்தூரில் ஆர்ப்பாட்டம் வச்சுருக்காங்க. நீங்கள் எல்லாம் தொடர்ந்து உங்கள் கண்டனத்தை நீங்கள் தொடர்ந்து பதிவு பண்ணுங்கள். எங்களுக்கு அமைப்புகளுக்கு அப்பாற்பட்டு வந்த அனைவருக்கும் நன்றி. இதில் ஏதாவது பேர் விடுபட்டிருந்தாலும் என் சொந்தம் தான், யாரும் மொத்தமாக எங்கள் அண்ணன் தம்பி சித்தப்பன் பெரியப்பன் எல்லாருக்கும் நன்றி. என்றைக்கும் ஆமாம், யாதவ சங்கத்திலிருந்து வந்தவர்களாக இருக்கட்டும், முஸ்லீம் லீக்லேருந்து வந்தவங்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் நன்றி. போராட்டங்கள் வந்து என்றைக்குமே வந்து தோக்காது. உண்மையாக போராடுற பட்சத்தில் அதை வெற்றியை தருன்னு நிரூபிச்சிட்டீங்க. எல்லாருக்கும் சரி, அந்த உறவின் முறை அனைவருக்கும் நன்றி தான். அந்த அம்மத்தட்டு கிராமத்திலேருந்து வந்த உறவுகளுக்கு நன்றி. உங்களை எல்லாருக்கும் நாங்கள் நாங்கள் வந்து இப்போ சொல்கிறது, எங்கே ஒன்றுனாலும் எல்லோரும் ஒன்று சேருவோம், எல்லாருமே ஒன்று சேருவோம். உங்களுக்காக நாங்கள் அனைவரும் குரல் கொடுப்போங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி தேவேந்திரர்களால் ஒன்றிணைவோம். தேவேந்திரனுக்கான போராட்டத்துக்கு தேவேந்திரர் தான் குரல் கொடுக்கணும். இந்த சின்ன உடப்புக்காக இன்றைக்கி குரல் கொடுத்துருக்கீங்க. நாளைக்கு உங்களுக்கு எது ஒன்றுனாலும் ஒட்டுமொத்த சின்ன உடப்பும் வருங்கிறத மட்டும் நான் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்னொன்று, சமுதாய அமைப்புகள் நம்ம வந்து உதிரியாக இருக்கணும்னு நிறையா பேர் நினைக்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளில் நம்ம பூமாலையாக சேரவும் தான் இந்த வெற்றி நடந்திருக்கு.
இதில் வந்து நம்ம சமுதாயத்தை விட்டு வெளியே போய் அரசியல் கட்சி நடத்துகிறவங்கள பற்றி நம்ம கவலைப்பட வேணாம். அவங்க அரசியல் கட்சியாக தங்களா போய்கிட்டே இருக்கட்டும். இருந்தாலும் வந்து மீதி அவங்களுக்கும் இதில் கடமை இருக்குங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். அதை அவங்க எப்படி நடந்துக்கிட்டாலும் எப்படி புரிஞ்சுக்கிட்டாலும் அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த போராட்டத்துக்கு எங்களுக்கு உதவிய எல்லா பக்கமும் இருந்து எங்களுக்கு குரல் கொடுத்த அனைத்து தேவேந்திர குலத்துக்கும் நன்றி.
மீடியா காட்டி என்னுடைய உடன் பிறந்த தம்பி, என் தம்பி தான் இந்த உலகத்துக்கு எங்களை பூரா அந்த சின்னடப்பா திரும்பி பார்க்க வச்சது இந்த மீடியா டிவி தான், மூவேந்திர சேனல். அது என் தம்பி தினேஷ். என் தினேஷுக்கு மிக்க மிக்க நன்றி. என் மனமார்ந்த என்னுடைய குல தெய்வங்களை அத்தனையும் எங்களை காப்பாற்றுனது என் தம்பி தினேஷ் தான். ஆனால் தொடர்ந்து இது மீடியாவில் போட்டுகிட்டே இருந்திருப்பாங்க எங்கள் தேவேந்திர குல வேளாளரை. நாங்கள் எவ்வளவு அடி முட்டாளாக இருந்தோம்ன்றதை எங்களை வெளி கொண்டு வந்தது என் தம்பி தினேஷ் தான்.